சிரிக்கிற பக்கத்துல பல்லு ஏதாவது காணாம இருக்கு அல்ல விழுந்துருச்சு அப்படிங்கிறதுனா மட்டும்தான் வந்து அண்ட் நம்ம சாப்பிடும்போது இந்த பக்கம் சாப்பிடணுமா அந்த பக்கம் சாப்பிடணுமா இதுவே அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும். பல விதமான மாற்று பல்லுகள் இருக்கு. நீங்க எடுத்து போடுற மாதிரி வைக்கலாம், இல்ல ஃபிக்ஸ்டா வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கடிச்சு சாப்பிட முடியாததுனால முக்காவாசி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, poongaatru நேர்களுக்கு டாக்டர் வித்யாஹரியோட வணக்கம். நிறைய வாட்டி நீங்க பார்த்தீங்கன்னா you know பல்லு இல்லை அப்படிங்கிறதுனாலும் நிறைய பேருக்கு அதுல ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிக்கவே மாட்டாங்க. பல்லு அதை மாற்று பல்லு வைக்கணும், இல்லை அந்த மாதிரி பல் டாக்டர்கிட்ட போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் அதுல பெரிய ஒரு சிந்தனையெல்லாம் காமிக்க மாட்டாங்க. முக்காவாசி அது முன்பல்லா இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பா டாக்டர்கிட்ட போகணும். ஏன்னா சிரிக்கிறத பார்த்து தான் நல்லா இருக்காது, இல்ல பேசும்போது சிலப்ப அந்த சு சுன்னு அந்த சவுண்டு வரும், அதனால இல்ல அப்படிங்கிறதுனா நம்ம முன்னாடி you know பாக்குறதையே நன்னா இருக்காது, கடிக்கிறதுக்கு முன் பல்லால முடியாது அப்படிங்கிறதுக்காக. நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா அது முன்னாடி, அதாவது சிரிக்கிற பக்கத்துல பல்லு ஏதாவது காணாம இருக்கு அல்ல விழுந்துருச்சு இல்ல சொத்தையா இருக்கு அப்படிங்கிறதுனா மட்டும்தான் வந்து பல் டாக்டர்கிட்ட போகணும் அப்படிங்கறது நினைப்பாங்க. பின்பல் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அது இருக்கு இல்லைங்கிறது வாயில இந்த நம்ம சீக்ஸ் இல்ல வாயில உதடு இதெல்லாமே மறைக்கிறதுனால நிறைய பேர் வந்து அதை மாத்தி வேற பல்லு வைக்கணும் அப்படிங்கறது நினைக்க மாட்டாங்க. என்னோட அனுபவத்துல நிறைய முதியோர் பின்னாடி பல்லு இல்லை அப்படிங்கிற போது அவங்க சவைக்க முடியாது, கடிச்சு சாப்பிட முடியாது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கடிச்சு சாப்பிட முடியாததுனால முக்காவாசி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பதார்த்தங்களை சாப்பிடாமையே விட்டுருவாங்க. சரி அது சாப்பிடணும் அப்படிங்கிறத நினைச்சா வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இமோஷ்னலா அவங்களுக்கு ஒரு மாதிரி வேதனையா இருக்கும். ஸோ இது பல்லு பிரச்சனை மட்டும் இல்லாம அவங்களுக்கு மனசளவுல கூட ஒரு மாதிரி ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆயிடும். இது ஒரு பெரிய லெவல்ல நீங்க யோசிச்சு பார்க்கும்போது அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் கண்டிப்பா அது பாதிக்கப்படும். ஏன் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு விருந்து மாதிரி இருக்கும்போது அவங்களால சில சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது, ஏன்னா பல்லால கடிக்க முடியாதுங்கிறதுனால. பல்லு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், பல்லு இல்லைன்னா சொல்லு இல்லை அப்படிங்கறது நம்ம சொல்லுவோம். ஆனா அதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா பல்லு இல்லைங்கிறதுனா கண்டிப்பா டாக்டர்கிட்ட போயிட்டு பார்க்கணும். நான் ஒரு இடத்துல நான் பல்லு இல்லை அப்படிங்கிற போது பக்கத்துல இருக்கிற பற்கள் வந்து அந்த இடத்துல வந்து இடத்த ரொப்பிடும். ஸோ அந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற பல்லு மட்டும் கிடையாது, மேலேந்து பல்லோ கீழேந்து பல்லோ அதுவும் ரொப்பறதுனால உங்களோட பல்லே ஈன நம்ம சிரிக்கிறது அது ஸ்ட்ரெயிட் லைனா எல்லாம் இருக்காது, அது மாதிரி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கும் வாயே. ஸோ இதனால, அதாவது பல்லு இங்கே அங்க நகர்ந்ததுனால உங்களுக்கு தாடை வலியும் வரும். இந்த தாடை வலி அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி அடிக்கடி இருக்கும். இல்லை அவங்களோட குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப், தூக்கம் அதுவே வந்து அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு இருக்கும். அண்ட் நம்ம சாப்பிடும்போது இந்த பக்கம் சாப்பிடணுமா அந்த பக்கம் சாப்பிடணுமா, இதுவே அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அந்த சாப்பாடே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிச்சு இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது I think ஒரு பேசிக் ஒரு மனிதனுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சாப்பிடணும், மற்றவங்களோட நல்லா பேசணும், பழகணும், நல்லா வாழணும், இதுதானே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பாதிக்கப்படுறதுனால ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது அந்த மாதிரி நபர் வந்து மனசளவில் ரொம்ப அழுத்தத்தோட இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பல்லு வந்து இல்லை, ஒரு பல்லு தானே இல்லை, இல்லை ரெண்டு பற்கள் தானே இல்லை அப்படிங்கிறத நினைக்க கூடாது. நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் முக்கியமா முதியோர்கள் பல்லு இல்லைன்னா கண்டிப்பா நீங்க அந்த பல்லை மாற்று பல்லு வச்சுக்கோங்க. பல விதமான மாற்று பல்லுகள் இருக்கு. நீங்க எடுத்து போடுற மாதிரி வைக்கலாம், இல்ல ஃபிக்ஸ்டா வைக்கலாம், இல்ல இப்போ வந்து இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது நவீன சிகிச்சை வேற இருக்கு. ஸோ எதுனாலும் உங்களுக்கு எப்படி முடியுமோ நீங்க அதை கண்டிப்பா போட்டுக்கோங்க. நல்ல வாழ்க்கையை வாழலாம், நல்லா சிரிக்கலாம், நல்லா சாப்பிடலாம் அண்ட் சந்தோஷமா இருக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.